ஹரஹர நம பார்வதி பதையே நமோ. தென்னானுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வணக்கம். இன்று பார்க்க இருக்கிற ஆலயம் பார்த்தீங்கன்னா கட்டிக்குளம் மாயாண்டி சித்தரோட சிஷ்யன் சுட்டுக்கோல் சுவாமி. அவரோட அற்புத லீலை என்பது ஒரே வார்த்தையில் சொல்லிட முடியாது. அந்த நகரம் முழுவதுமே செழிப்பாக இருக்குது. மாயாண்டி சித்தர்கள் அங்கே பிறப்பெடுத்த இடம் அதுதான் என்பர்களே. அதாவது மாயாண்டி சித்தரோட ஜீவசமாதி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கும். அதாவது அவரோட சீடரான கட்டிக்குளத்தில் இருக்கக்கூடிய சுட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி இந்த ஆலயத்தில் தான் உள்ள கோயிலுக்குள்ளே போய் விநாயகரை வச்சு வழிபட்டு அங்கே மறைஞ்சிட்டார். அதாவது அதை பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 காலமாக அந்த பூஜை நடக்கும். ஒரு செய்யாத அற்புதம் அந்த கிராம மக்களும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ஆலயத்தில் பூஜை செய்கிற ஐயா அவர்களும் சிறப்பாக நமது சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக வீடியோ வருது, அதை கவனிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமாக கேது பகவான், அதாவது கேது பகவான் யாருக்கு ஜாதகத்தில் அதாவது தொந்தரவு செய்யுதோ இந்த ஆலயத்தில் மிதிச்சிங்கனாலே கொஞ்சம் நிவர்த்தி ஆயிரும். நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். அடுத்த நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா அஸ்வினி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூலம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் கேதோட தொந்தரவு இருந்தால் தொழிலோட முடக்கம், உணவு தடை, அதாவது ஆடை, இந்த மாதிரி ஆடை எடுக்கிறதுக்கே சிரமமாக இருக்கும். அப்படிலாம் கேது பகவானோட அதாவது அவரோட தொந்தரவு, அதாவது நம்ம ஜாதகத்தோட கர்மவினைப்படி தான் அவரோட சஞ்சாரம் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்துக்கு அதாவது இந்த சித்திரையை வழிபட்டு அந்த கணபதியை வழிபட்டால் கண்டிப்பாக அந்த விமோசனம் கிடைக்கும். போய் ஒரு தடவை பாருங்கள், பலன் அடைஞ்சவர்களுக்கு தான் தெரியும். கட்டாயம் நானுமே அப்படி தான் போனேன். சிறப்பாக தான் ஐயா நல்லது செய்கிறாங்க. உறவுகளுக்கு அதாவது கண்ணீர் விட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா கேட்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் வெற்றியை கொடுக்கக்கூடியவர். இங்கே நவக்கிரகங்கள் இருக்குது, விநாயகர் இருக்குது, முருகப்பெருமான் வள்ளி இருக்கிறாங்க, தெய்வானை இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வீடியோ வருது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அந்த ஐயா ஆலயத்தின் ஐயா அவர்கள் முழுமையாக இந்த ஆலயத்தோட வரலாறு கதையை பற்றி உங்களுக்கு சொல்லுவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது அப்பன் சிவன் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி கோவில். ஊர் கட்டிக்குளம் கிராம நாடு. சித்தரில் 18 சித்தரில் ஐயா ஒருவர் ஒரு சித்தர். ஒரு 200 வருடத்துக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு இந்த இடத்துல சித்தராக வாழ்ந்தவர். அப்படி இருக்கையில் இந்த இடம்லாம் கள்ளி, அந்த காலத்தில் மரங்கள்லாம் பழைய இதாக இருந்திருக்கு. இந்த இடத்துல சுத்தம் பண்ணி இந்த இடத்துல உட்காந்து இந்த இடத்துல தவம் இருந்து மக்களை ஆட்சி புரிஞ்சிருக்காரு. எப்படின்னா கஷ்டங்களை தீர்த்திருக்காரு, பிள்ளை இல்லாதவங்க பிள்ளை கொடுத்துருக்காரு. அன்னைக்கு கால அதிக காலங்கள் உள்ளவங்கெல்லாம் சித்தர்கள் சொல்கிறத மனிதர்கள் நம்பியிருக்காங்க. அதனால அவர் சொல்கிற வழியை எல்லோரும் கேட்டு நடந்து அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து வணங்கணுன்னு அங்கே அந்த ஊர் மக்கள்லாம் அவரை இந்த இடத்துல வச்சு வணங்கியிருக்காங்க. அப்படியே காலங்கள் வளர வளர அவர் வயது 80-90 வயது ஆகிடுது. அப்போ அவர் காலங்கள் முடிய போகிற காலங்களில் ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர் மறையிற காலம் வந்தவுடனே ஆடி அமாவாசை இன்னைக்கு காலையில் அவர் அதிகாலையில் வந்து மக்கள் எல்லாம் சொல்லி கூப்பிட்டு வச்சு நேச்சராகவே இயற்கையாகவே மறைஞ்சவர் இந்த இடத்துல. இதில் யாருமே இந்த விஷயங்களை பார்க்க முடியாத ஒரு விஷயம். இதே இடத்துல வந்து உண்மையிலேயே ஆத்மா வந்து பிரிஞ்ச இடம். அந்த இருக்கு பாருங்க பிள்ளையார் ஆலயக்காரங்க. அந்த பிள்ளையார் கீழே அந்த இடத்துல உட்காந்து பண்ண இடத்துல அவர் மறைஞ்சவர். அதான் ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் அவர் நினைவுனால அன்னைக்கு தான் குரு பூசை அவருக்கு அன்னைக்கு தான் மக்கள் கூடி பெரிய பிரம்மாண்டமான அன்னைக்கே 10 முறை அரிசி ஆக்கி கிராமங்கள்லாம் கூடி சாப்பிட்டு அதே தரையில் தான் உட்காந்து இன்ன வரைக்கும் சாப்பிட்றாங்க. தரையில் வெறும் சுடு தரையில் சரியாக 3 மணிக்கு சாப்பிடுவாங்க. இன்னமும் உண்டு, இப்போ நடந்தது உண்டு, இந்த ஆடி அமாவாசைக்கு நடந்தது உண்டு. அப்படி காலங்களில் வரும்போது அவருக்கு வந்து பங்குனி உத்திர விழா நடக்கும். முருகனுக்கு என்ன பங்குனி உத்திரம் நடக்குதோ அதே உத்திரம் ஐயாவுக்கு நடக்கும். ஒன்று ஃபஸ்ட்டு மார்கழி 30 நாளைக்குமே பஜனைகள் உண்டு, மாதாந்தோறும் திருவிழா உண்டு ஐயாவுக்கு. இப்படி ஐயாவுக்கு நிறையா அந்த காலத்திலேயே வந்து 200 வருஷத்து 250 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் வந்து ஒரு ஊர் முக்கியமான ஆளுகிட்ட வந்து இன்னது எங்களுக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல சொன்னது தான் இன்ன வரைக்கும். இது வரைக்கும் யார் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போனவங்க யாரும் வந்து வீண் போனது கிடையாது. மனசார நம்பணும், நம்பி ஐயா வழிபட்டால் தரிசனம் உண்டு. ஆனால் ஐயா தரிசனம் பண்ணாங்க கிடைக்கல அப்படின்ற எண்ணம் வர வேணாம். மேலும் மேலும் ஐயா வந்து பாருங்கள், நம்புங்க, பலன் உண்டு. வந்தால் போனால் எங்களுக்கு ஒன்றும் எதுவும் நடக்கலைன்ற எண்ணம்லாம் மனசில் வச்சக்கூடாது. நானே இருக்கட்டும், ஐயா சாமியை தான் நாங்கள் வேண்டுறோம், அவங்களுக்கு சேர்ந்தவங்க தான். ஏன் எல்லாத்தையும் எங்களையும் கஷ்டத்தை கொடுப்பாரு. இருந்தாலும் நாங்கள் அதை நினைக்காம நம்மளுக்குள்ளதை வந்து மேலும் மேலும் அவரை பணிவிடை பண்ணிக்கிட்டே இருக்கோம் நாங்கள். அதனால் அப்படிலாம் நினைக்காம நீங்கள் ஐயாவை தேடி வாங்க, தேடி வந்து ஐயாவை தரிசனம் பண்ணுங்கள், எல்லாம் கிடைக்கும். இப்படி இருக்க காலங்களில் வந்து இந்த கேது திசை உள்ளவங்க யார் யாருக்கு கேது திசை உள்ளவங்க, அஸ்வினி மக மூலம் இவங்க நடக்கக்கூடிய உள்ளவங்கெல்லாம் என்ன செய்யணும், இவங்க உள்ளவங்கெல்லாம் இந்த சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி கோயிலுக்கு வந்து அந்த அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனால் பொருளாதாரம், தொழில், குடும்ப கஷ்டம், மன நிம்மதி இதெல்லாம் இந்த இடத்துக்கு வந்துட்டு போனால், அது இந்த அஸ்வினி மக மூலம் உள்ளவங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து போனால் மிக சிறப்பு.
இந்த நட்சத்திரக்காரங்க
ஏன் அப்படின்னு சொல்கிறவங்கன்னா, அந்த கேது திசை உள்ள ஒரு அணுக்கள் உள்ளவர் தான் ஐயா சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமி ஐயா அவர்கள். ஏன் கேதுன்றவர் யார்?
விநாயகர் பெருமாள் உள்ளவர் லக்கணம் உள்ளவர்னால அதே தான் அவர் சித்தராக இருக்கும்போது ஐயா அந்த சூட்டுக்குள்ள ராமலிங்க சுவாமி ஐயா வந்து தான் இந்த விநாயகரையே வணங்கியிருக்காரு. அதனால் அந்த கேது திசைக்குள்ள வந்து இந்த இடத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி அவருக்குள்ள பரிகாரத்தை பண்ணிட்டு போனால் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நன்மைக்கு உண்டு. மறக்காதீங்க. யாராக இருந்தாலும் சூட்டுக்குள் ராமலிங்க சுவாமி ஐயாவை தேடுவாங்க, நன்மையை பாருங்கள். சொல்லுங்கள்.
வணக்கம் ஐயா. வணக்கம். இந்த கோயில் பூசாரி நீங்கள் தானா ஐயா?
ஆமாம் ஐயா.
ம், சரிங்க ஐயா.
ஐயா பேர் வந்து அழகுராஜ்.
உங்கள் பெயர் ஐயா? ஆ.
இந்த கோயிலுக்கு வந்து 6 கால பூஜை நடக்குது.
சரிங்க ஐயா.
6 கால பூஜை தினந்தோறும் 6 கால பூஜை நடக்குது. எப்பயும் இல்லை, அப்போ ஆதி காலத்திலேருந்து இன்ன தேதி வரைக்கும் 6 கால பூஜை நடக்கும். அதேமாரி மேலே அப்படி மேலே கம்மி இந்த இடம் வந்து 9 நவகிரகங்கள் உள்ள இடம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, இருக்கு ஐயா.
சரியா?
ஆமாங்க ஐயா.
9 நவகிரகம்.
ஆமாம் ஐயா.
அப்போ நம்ம அடைக்கக்கூடிய 9 நவகிரகங்கள் தலைக்கு மேலே இருக்குது.
ஆமாம் ஐயா.
இருக்கா?
ஆமாம் ஐயா.
இதில் நீங்கள் சொல்கிற எல்லாமே அதில் இருக்கும்.
ஆ.
ஏன் அப்படின்னா இந்த இடத்தையும் அந்த இடத்தையும் அவர் வந்து உங்களை வந்து தலைமையில் அனுகிரகங்களை உருவாக்கி உண்மையைத்தான் பேச வைப்பார் இந்த இடத்துல.
ஆ. ஆ. ஆ, சரிங்க ஐயா.
அதனால தான் தலைக்கு மேலே அந்த நவகிரகங்கள் 9 நவகிரகங்கள் உண்டு.
நான் ஆமாம் ஐயா.
அப்போ யாராக இருந்தாலும் இந்த இடத்துல ஏறி நின்றவங்க பொய் சொல்ல மாட்டாங்க.
மேற்கொண்டு சொல்கிறது. ஆமாங்க ஐயா.
இப்போ நீங்கள் ஏறி நின்றீங்கல்ல, பொய் சொல்றீங்களா?
ஆமாங்க ஐயா. இல்லை ஐயா, பொய் சொல்லலை.
உண்மையை சொன்னால் தான் வர முடியும்.
என்னுடைய உண்மைதான் ஐயா.
நான் பொய்யை செஞ்சுட்டு வந்து நின்று நான் பொய் சொல்லலை, நான் போய் மனசுக்குள்ளே வேறு மாதிரி சொல்லிட்டு இங்கே வந்து நின்று சொன்னீங்கன்னா
ம். ம்.
பரிகாரம் உண்டு.
ம்.
ஒரு கஷ்டத்தை உங்களுக்கு தெரியும், மனசார நடந்தது தெரியும்.
ஆமாம் ஐயா.
அதை வந்து தான் இந்த இடத்துல சொல்லும் முழுக்க நீங்கள் பொய்யை செஞ்சுட்டு வந்து வேறு மாதிரி வந்து இந்த இடத்துல சொன்னீங்கன்னா அது ஒரு பாவம் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம். உண்மைதான். ஆ, ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
அதுதான் 9 நவகிரகங்களும்
ம்.
அசோக சக்கரத்தில் நின்று ஐயா சித்தர் ஐயா வணங்கி இந்த மாதிரி சொல்லும்போது நன்மைகள் உண்டு.
ஆமாம். ஆ.
அடுத்து
சரிங்க ஐயா.
6 கால மண்டபம் இருக்குது. எண்ணி பாருங்க. இங்க வாங்க.
ஆ.
1 2 3 4 5 6 இருக்கா?
ஆமாங்க ஐயா.
இது 6 கால சவுக்கை.
ஆ.
6 கால சவுக்கைன்றது எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் கிடையாது. பெரியவர் சொல்கிறது ஒருத்தர் பெரியவர் இருந்தால் ஒருத்தர் கேட்பாங்க.
ஆமாங்க ஐயா.
அப்படி கேட்குற காலத்தில் இந்த ஊர் சுற்றுப்பட்ட கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் உள்ளவங்கெல்லாம் பிரச்சனை தீராத பிரச்சனை பஞ்சாயத்து.
ஆ.
இந்த இடத்துல 6 கால சவுக்கில் ஏறி உட்காந்து பஞ்சாயத்து தீர்த்தாங்கன்னா தப்பு பண்ணவே பண்ணாத முழுக்கொண்டு இந்த இடத்துல சரணடைஞ்சிருவேன்.
ம். ஆ.
ஐயா நான் செஞ்சது தப்பிங்கய்யா, மன்னிச்சுக்கய்யா, எனக்கு என்ன தண்டனை கொடுங்கன்னு சொல்லி அப்படி உள்ள இடம் இந்த இடம்.
ஆ. ஆமாய்யா. ஆ.
இன்னமுக்கும் பஞ்சாயத்து நடக்குது, இன்னமும் இப்போ உண்டு, இப்போ உண்டு.
ஆ. இப்போ நடக்குதுங்க ஐயா?
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து நடந்துச்சு.
ஆ. என்ன பஞ்சாயத்து ஐயா?
இங்கே விஷயங்கள் ஏதாவது ஒரு நல்லது விசேஷம் எது நடக்குதுன்னா இங்கே கூட்டம் போட்டு பேசுவாங்க.
ஆ. ஓ! சரி ஐயா.
ஒரு ஜல்லிக்கட்டு, ஒரு திருவிழா, ஒரு பஞ்சாயத்து, யார் பிரச்சனை, இந்த மாதிரி என்னை வந்து சொத்து விடலை, எனக்கு எங்களுக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, இங்கே கூப்பிட்டு சரி பண்ணிடுவாங்க.
ம். ம். இங்கே போய் சரியாயிருக்கா ஐயா? இன்றைய காலமும். ஆ.
முடிஞ்சளவு சரி பண்ணுவாங்க.
ஆ.
இப்போ காலங்கள் கொஞ்சம் இதாங்கிறதுனால மாறிடுறாங்க. ஆனால் அன்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க.
சரி. ஆமாய்யா.
இன்னமும் இந்த இடத்துல வந்து மக்கள் வந்து உட்காந்து கூட்டம் கூடி பஞ்சாயத்து தீர்க்கிற காலம் உண்டு.
சரிங்க ஐயா.
கேட்குறவங்க கேட்குறான், கேட்காத
கர்மாவோட அனுபவிங்க.
அவனை கருமத்தை தீன்றாருன்னு உண்டு.
ஆமாம்மா.
இப்போ எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது ஐயாட்ட இங்கே வந்து கூட்டத்தில் சொல்கிறேன், அவன் கேட்குற பண்பாடு உள்ளவன் தான் வருவான்.
ஆமாய்யா.
கேட்காத பண்பாடு உள்ளவன் என்ன அவன் கருமத்தை தேடித்தான்னு அர்த்தம்
ஆமாய்யா. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லைன்னு ஒரு வாசகம் இருக்குது.
உண்டு. அந்த கருமத்தை அந்த எவன் ஒருத்தன் அந்த வீடியோ நல்லா இருங்க, இந்த கருமத்தை எவன் ஒருத்தன் ஒரு பஞ்சாயத்தை வந்து சொல்லி கஷ்டத்தை தீர்க்கும் போது ஒருத்தன் வந்து கேட்கலைன்னா அவன் இந்த கருமத்தை தேடினான்னு அர்த்தம்.
வாசகம் இருக்குது. ஆமாய்யா. ஆமாய்யா.
அது சில பேர்த்துக்கு தெரிய மாட்டேது.
அதனால ஆமாய்யா.
ஏதோ பஞ்சாயம் பேசுகிறாங்க, இதை பண்ணுறாங்க அப்படின்னு போயிடறாங்க. ஆனால் அது உள்ள அது எவன் ஒருத்தன் அதை மதிக்காமல் அலட்சியமாக போகிறானோ கூடிய சீக்கிரம் அவனுக்கு பலன் உண்டு, கர்ம வினையும் உண்டு.
ஆமாய்யா. கர்ம வினை அனுபவிப்பாங்க.
நான் சொல்கிறேன் உண்மையிலேயே ராமனேரிய மனசாக வயது எனக்கு 45 தான் ஆகுது.
உண்மைதான்யா அதெல்லாம்.
இந்த கருமத்தை இந்த விஷயங்களை வந்து நான் சொல்கிறது முக்கால் சத்தியமாக உண்டு. இந்த இடத்துல வந்து ஒரு கஷ்டத்தையோ பிரச்சனைகளோ வந்து சொல்லி எவன் ஒருத்தன் கேட்கலையோ அவனுக்கு பரிகாரம் உண்டு, பாவ வினைகள் உண்டு. நான் பாருங்கள், நீங்களும் வந்து இதை வந்து பார்த்துட்டு கஷ்டத்தை சொல்லுங்கள். எவனோடும் உங்களை பாதிக்கப்பட்டவன்கிட்ட போய் நீங்கள் வந்து இதை சொல்லி கேளுங்க. அவன் கேட்கலைன்னா அவன் பாவத்தை தேடினான்னு அர்த்தம். அது கண்ணு முன்னாடி நீங்களே அதை நிகழ்வை நீங்கள் பார்க்கறது தெரியும். இது கண்டிப்பான முறை.